அதாவது நம்ம நம்மளை வந்து நாம் வந்து மற்றவர் பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையை வாழணும். மற்றவங்க பின்பற்றுற மாதிரியான ஒரு வாழ்க்கை. நாம் வந்து மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். அப்போ நம்மளும் யாருக்கு யாருடைய யாரையாவது ரோ ரோல் மாடலாக வச்சுக்கணும். நமக்கும் குருக்கள் எல்லார்கிட்டேருந்தே கற்றுக்கணும். எல்லாருக்கும் நாம் கற்றுக் கொடுக்கணும். எல்லாரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும். எல்லார்கிட்டேருந்தும் கற்றுக்கணும். இதுதான் வந்து மற்றவர் பின்பற்றுகிற வாழ்க்கை. மற்றவர்கள் நம்மை பின்பற்ற வேண்டும், நாம் மற்றவர்களை பின்பற்ற வேண்டும். அப்போ இந்த மனுஷங்க எவ்வளோ பொறுப்பானவர்களாக மாறுறாங்க பாருங்கள். நாம் நம்மளை வந்து மற்றவங்க பின்பற்றணுன்ட்டு வாழணும். அப்போ மனுஷங்கெல்லாம் பொறுப்பானவர்களாக மாறிவிடுவார்கள். அப்போ மற்றவங்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் பொறுப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிற. இப்போ நான் வந்து மனித உணவு முறை, மனித வாழ்க்கை முறை இதெல்லாம் எதுலேருந்து வருது? நாம் மற்றவர்கள் நம்மை பின்பற்ற வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், மற்றவர்களிடம்தான் நாம் க அந்த பொறுப்புணர்ச்சி தான் அந்த அந்த மனப்பான்மைக்கு காரணமாக இருக்குது. அதனால் ம மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் நம்மக்கிட்டேருந்து கற்றுக்க மாட்டாங்க, நாமும் யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டிய. அப்போது வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும், நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அப்போ நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பு இருக்குது. நாமளும் நம்மக்கிட்ட இருந்தும் நாலு பேர் கற்றுக்குறாங்க, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நமக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வரும். ஆஹா, நம்ம ஒழுங்காக நடக்கணும், யாரோ நம்மளை பா ஃபாலோ பண்ணுறாங்க, யாரோ நம்மளை பின்பற்றுகிறார்கள், அந்த தகுதி நமக்கு இருக்குது. அப்போ நமக்கு பொறுப்புணர்ச்சி வந்துடும். ஒரு வாழ்க்கையில் ஒரு பொறுப்புணர்ச்சி வந்துடும். யாருமே நம்மக்கிட்டேருந்து கற்றுக்க மாட்டாங்க, கெட்ட விஷயத்தை தான் நம்மக்கிட்டேருந்து கற்றுப்பாங்க அப்படின்னா ஒரு கெட்ட பொறுப்புணர்ச்சி வந்துடும். எதையாவது ஒன்று கற்றுக்குறாங்களே, கெட்ட விஷயமா இருந்தாலும் நம்மக்கிட்டேருந்து கற்றுக்குறாங்களே, நாம் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோமே அப்படிங்கும்போது ஒரு கெட்ட பொறுப்புணர்ச்சி வந்துடும். அதனால் நல்லவற்றை கற்றுக் கொடுக்கின்ற அந்த கற்று கற்றுக் கொடுப்பவராக நாம் இருக்கும்போது ஒரு நல்ல பொறுப்புணர்ச்சி நமக்கு வரும். ஒரு நல்ல பொறுப்புணர்ச்சியோடு நாம் இருப்போம். அப்போ எல்லாருமே எல்லாருக்குமே மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், மற்றவங்ககிட்டேருந்து கற்றுக்கணும். நான் மட் நான் நான் வந்து மற்றவங்களை கற்றுக் கொடுக்க மட்டும் தான் செய்வேன், நான் யார்ட்டையுமே கற்றுக்க மாட்டேன். மற்றவர்கள் என்னை பின்பற்ற வேண்டுமே தவிர நான் யாரையுமே பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாது. பெரியவங்களை நம்ம பின்பற்றணும். அது மாதிரி நமக்கு சிறியவர்கள், நான் நம்மை விட பெரியவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். நம்மை விட சிறியவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்மை விட சிறியவர்கள் நம்மை பின்பற்ற வேண்டும். நம்மை விட பெரியவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். பின்பற்றுகிற மாதிரி பிறர் நம்மிடம் நம்மை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லட்சியவாதிகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் எல்லாருமே பின்பற்ற முடியாது. ஒரு அன்னை தெரசா அல்லது காமராஜர் அல்லது வந்து ஒரு காந்தி, இவங்களெல்லாம் பின்பற்ற முடியாது. இவங்கள போற்றலாம். அப்போ யாரை பின்பற்ற எளிதாக இருக்கணும். நாம் நாம் வந்து ஒரு எளிதான வாழ்க்கை வாழும்போது தான் எல்லாருமே பெரும்பாலானவர்கள் நம்மை பின்பற்றுவார்கள்.
ஒரு எளிதான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு எளிதானவர்களுக்கு கூட இது ஈஸியாக இருக்கே, இவரோட வாழ்க்கை ஈஸியாக இருக்குது, இவர் மகிழ்ச்சியாக இருக்கார், இவரை நம்ம பின்பற்றலான்னு தோணணும். இப்போ ஒரு காந்தியை பார்த்து நம்மளால் பின்பற்ற முடியுமா? அது அது வந்து ரொம்ப கடினமான வாழ்க்கை. அவர் எளிமையாக இருக்கார், எளிமையானவர் கிடையாது, அவர் ரொம்ப கடினமானவர். அவரெல்லாம் பின்பற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ஒரு சாதாரண மனுஷன், அப்போ சாதாரணமானவர்கள் பின்பற்ற முடியாது, அவரெல்லாம் சாதாரணமானவர்கள் பின்பற்ற முடியாது. ஒரு அன்னை தெரசாவாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் சாதாரணமானவர்கள் பின்பற்ற முடியாது. அரித ரொம்ப கடினமான மனிதர்கள் அவங்கெல்லாம் பின்பற்றுவது ரொம்ப கடினம், அவங்கள புரிஞ்சுக்கிறது அந்த. அப்போ எளிதாக எளிதாக இருக்க வேண்டும் பின்பற்றுவதற்கு. அவங்களெல்லாம் நம்ம போற்ற தான் முடியும். அவங்க அவங்கள வந்து நம்ம போற்ற தான் முடியுமே தவிர பின்பற்றுவது எல்லாராலையும் முடியாது. ஒரு புத்தரை புத்தரை பின்பற்ற முடியாது, போற்றலாம், போற்றுவது வேறு, பின்பற்ற முடியணும். நாமளும் இப்போ நாமளும் வந்து ஒரு காந்தி மாதிரி ஆகலாமே, அது ரொம்ப ஈஸி, எல்லாருமே காந்தி ஆகலாம், அது ரொம்ப ஈஸி அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஆனால் எல்லாருமே வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரினா எல்லாருமே எல்லாருமே பின்பற்றலாம். நான் சொல்லுகிற பாடல், நான் பாடுகிற பாடல், நான் சொல்லுகிற ஒரு வாழ்க்கை முறை, இது எல்லாருமே பின்பற்றலாம். எல்லாருமே ஈஸி, ரொம்ப ஈஸியான பின்பற்றுவதற்கு எளிதாக இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாராலையும் பின்பற்ற முடிகிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். எல்லாராலையும் பின்பற்றக்கூடிய ஒரு பாடல். உங்களால் என் பாட்டை கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நீங்களும் பாடிடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பெரிய இசையமைப்பாளர்கிட்ட போயிட்டு எனக்கு பாட கற்றுக் கொடுங்க அப்படின்னா போய் முதல்ல கேட்கவே பயமாக இருக்கும். அவரை நெருங்குறதுக்கே பயமாக இருக்கும். என்னை நெருங்குவதற்கு, என்னிடம் வந்து பாட்டு கற்றுவதற்கு உனக்கு என்ன தகுதின்னு அவர் கேட்பார். முதல் கேள்வி அதான் கேட்பார். என்கிட்ட வந்து பாட்டு கற்றுக்கிறியே, உனக்கு என்னப்பா தகுதி இருக்குது அப்படிம்பார். எங்கே பாடி காட்டு, சுத்த ஞானம். அப்புறம் நீங்கள் பாடுவீங்களா? என்னடா இது கழுத கத்துற மாதிரி இருக்குது, ஞான சூன்யமாக இருக்க, ஓடு ஓடு, என்ன தயவு தெரியல என்கிட்ட வந்த கேள்வி. அவர்கிட்டே வர முடியாது முதல்ல. அப்போது அவரை நெருங்கவே முடியாது. அந்த மாதிரி அவர்களை அவர்கள் வந்து எல்லோரும் எளிமையானவங்க பின்பற்ற முடியாது. அந்த மாதிரி பெரிய இசையமைப்பாளர்கள், பாடகர்கள் அவர்களெல்லாம் எளிமையானவங்க பின்பற்ற முடியாது. ரொம்ப தகுதி, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு தான் அவர்கிட்ட போய் நெருங்க முடியும். அப்போ தான் அவரை பின் அப்படிப்பட்டவங்க தான் அவரை பின்பற்ற முடியுமே தவிர ஒரு சாதாரணமானவங்க அவங்க அவரை நெருங்கவே முடியாது. அப்போ சாதாரணமானவர்கள் கூட நம்மை நெருங்க வேண்டும், எளிமையானவர்கள் கூட நம்மை நெருங்க வேண்டும், நம்மை பின்பற்ற வேண்டும். நம்மிடம் நெருங்குவது எளிது, நம்மை பின்பற்றுவது எளிது அப்படின்னு அவங்க நினைக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிமையானவர். அதனால தான் எளிமையானவங்கன்னு சொல்லுவாங்க. எளி ரொம்ப எளிமையாக இருக்குங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எளிதாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, நல்லா இந்த பாட்டு நான் படிப்பேனே, நீங்கள் பாடுற பாட்டை நான் படிப்பேனே, நீங்கள் வரைகிற ஓவியம், நீங்கள் வரைகிற கவிதை, நான் ஒரு நிமிஷத்தில் கவிதை கற்றுக் கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் உள்ள விரும்புகிற அத்தனை பேருக்கும் ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுப்பேன். நான் எழுதுகிற கவிதை அதான் மனித கவிதை. அந்த கவிதையை நீங்களும் கவிதை எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா நான் ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுப்பேன். எந்த ஒரு பெரிய ஒரு ஒரு கவிஞர் வந்து ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுப்பாரா? பெரிய கவிஞர்கிட்டலாம் போனால் பல வருஷம் அவர்கிட்டே இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் ஒரு கவிஞராக உங்களை மாற்றுவார் அவர். அப்போ அவரை வந்து உங்களால் அவ்வளோ ஈஸியாக பின்பற்ற முடியாது. வேணால் போற்றலாம், சூப்பர் பெரிய கவிஞர் அப்படின்னு போற்றலாம்.
ஆனால் அவரை பின்பற்றுறது ரொம்ப கஷ்டம், பல வருஷம் போராடணும். ஆனால் என்னுடைய கவிதைகள், என்னுடைய ஓவியம், என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய கருத்துக்கள் பின்பற்றுவது எளிது. எளிதிலும் எளிது, எளிதிலும் எளிது, பின்பற்றுவதற்கு எளிது. இதை விட எளிது வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ அதனால தான் சொல்கிறேன், என்னுடைய கருத்துக்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கே பொதுவானது, பொருந்தக்கூடியது, உணர் உலகில் அனைவருக்குமே பொ பொருந்தக்கூடியது. ஏன்னா நான் இந்த உலகத்திலே எளிமையானவன் நான் தான். இந்த உலகத்திலே எளிமையானவன் நான் தான். யாரும் என்னை விட எளிமையானவர்கள் இருக்கவே முடியாது, அடித்து சொல்லுவேன். அதனால்தான் நான் கொடுக்கறது இந்த உலகத்துக்கு அத்தனை பேருக்கும் பொருந்தும். ஒரு பெரிய இசையமைப்பாளருக்கு கூட நான் ஒரு நிமிஷத்தில் பாட்டு கட்டு பாட்டு கற்றுக் கொடுத்துருவேன். ஆனால் அந்த இசையமைப்பாளர் எனக்கு அவர் பாடுற மாதிரி என்னால் பாட முடியாது. ஒரு பெரிய இசையமைப்பாளர் யாராக வேணால் இருக்கலாம், அவங்க அவங்க அவங்களுக்கு நான் ஒரு நிமிஷத்தில் பாட்டு கற்றுக் கொடுத்துருவேன். ஆனால் அவங்க பாடுற பாட்டை எனக்கு ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுக்க முடியாது. அவங்களைப் போல் ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு பாடகராக என்னை மாற்ற முடியுமா அவங்களால? ஒரு நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியாது. ஆனால் நான் அவங்கள அவங்கள பாட வச்சுருவேன். என்னிடம் உள்ள திறமையை நான் அவர்களுக்கு ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுத்துருவேன். அவருக்கு மட்டும் இல்லை, யாருக்கு வேணாலும் நான் கற்றுக் கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு. அப்போ என்னை எல்லாருமே பின்பற்றலாம். என்னிடம் உள்ள அந்த கருத்துக்களை அல்லது அந்த திறமைகளை எல்லாருமே பின்பற்ற முடியும். அதுதான் உண்மை. எல்லாரும் அப்போ பெரும்பாலானவர்கள் பின்பற்ற முடியும். முழுமையானவர் அத்தனை பேரும் என்னை பின்பற்ற முடியும். எனது பாடல், ஓவியம், கவிதை, வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே பின்பற்ற முடியும். அப்போ அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுப்புணர்வாக நான் இருந்திருக்கேன் பாருங்கள். எல்லாரும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிக்கிறேன்னா என்னிடம் உள்ள அந்த பொறுப்புணர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் பாருங்கள். மிகப்பெரியது, அனைவருக்கும் பொதுவானது. மிகப்பெரிய பொறுப்புணர்ச்சி என்னிடம் இருந்திருக்கிறது. அந்த பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் பொதுவான ஒரு வாழ்க்கை முறை இந்த உலகத்துக்கு சொல்லு, எல்லாருக்கும் பொதுவான ஒரு பாடலை இந்த உலகத்துக்கு சொல்லு, எல்லாரும் பாடணும். அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன். எல்லாரும் வரையணும், அந்த ஓவியத்திறமையை நான் உன்னிடம், அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன். எல்லாரும் எழுதணும் கவிதை, அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன், அதை கண்டுபிடி அப்படின்னு இயற்கை என்கிட்ட சொல்லிச்சு. எல்லாரும் வரைகிற ஒரு ஓவியத்தை கண்டுபிடி, எல்லாரும் எழுதுகிற கவிதையை கண்டுபிடி, அந்த அந்த அணுகுமுறையை கண்டுபிடி. எல்லாரும் உன்னால் எல்லாரையும் உன்கிட்ட ஒரு ஒரு சவால் விடுகிறேன், உன்னால் எல்லாரையும் ஒரு நிமிஷத்தில் கவிதை எழுத வைக்க முடியுமா, எல்லா ஒரு நிமிஷத்தில் ஓவியம் வரைகிறதுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு இந்த இயற்கை. சரி, நான் முயற்சி பண்ணுறேன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் நான் மனித நிலையில் முழுமையடைந்தவன். எல்லாரையும் விட, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட எளிமையானவன் நான் தான். எனக்கு மேலே தான் அவங்க. அதனால தான் எல்லாரையும் என்னால் புரிஞ்சிக்க முடியும். எளிமை தான் உயர்வு. எ நீ எளிமை தான் உயர்வு. எல்லாரையும் விட எல்லாரையும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிருக்கு. அதனால தான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குற ஒன்றை நான் கண்டுபிடிக்கிறேன்.
எல்லாரையும் என்னால் புரிஞ்சிக்க முடியும், ஆனால் எல்லாரும் என்ன புரிஞ்சிக்க முடியும். ஆனால் எல்லாரும் எல்லாரையும் என்னால் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் எல்லாருக்கும் எளிதாக கற்றுக் கொடுக்குற ஒரு முறை. அதுவும் அவங்க பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாதாரணமான ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்னுடைய திறமையை நான் கற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் பெரிய திறமைசாலிகள் இருக்காங்களா, அவங்களோட திறமையை எனக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா? ஒரே நாளில் ஒரு நிமிஷத்தில் கற்றுக் கொடுக்க முடியுமா? முடியாது.